தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகாவில் உள்ள மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் கடந்த 2 வருடங்களாக தங்களுடைய வாழ்வாதாரத்தை மாஞ்சோலையிலேயே நிலைநாட்டி தர வேண்டும், எந்த காரணத்து கொண்டும் தங்களை வெளியேற்றக்கூடாது என்று சட்ட ரீதியாகவும் போராடி வருகிறார்கள். அதே போன்று அவர்களுக்கு ஆதரவாக புதிய தமிழகம் கட்சியும் பல்வேறு விதமான மக்கள் போராட்டங்களையும் முன்னெடுத்திருக்கிறது. மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து அது குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தேசிய மனித உரிமை ஆணையமும் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்திலேயே தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு தலைமைச் செயலாளருக்கும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தேசிய மனித உரிமை ஆணையம் உத்தரவு பிறப்பித்த பிறகும் தமிழ்நாடு அரசு அதற்கு செவி சாய்க்காமல் அவர்களுக்கான அடிப்படை உரிமைகளான குடிநீர், மின்சாரம், போக்குவரத்து வசதிகள், அதே போல ரேஷன் பொருட்களை எல்லாம் வழங்காத காரணத்தினாலே சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில தொழிலாளர்கள் சார்பாக தொடுக்கப்பட்ட வழக்கில் கடந்த வாரத்தில் அவர்களுக்கான அனைத்து விதமான வசதிகளையும் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் செய்து கொடுத்து அதை குறித்த தகவல்களை உடனடியாக நீதிமன்றத்துக்கு தெரிவிக்க வேண்டும் என்று அறிவுறுத்திய பின்னர் கூட மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அதற்கான நடவடிக்கை எடுக்காமல் நீதிமன்ற உத்தரவுக்கு நேர் எதிராக நேற்றைய தினம் மாஞ்சோலையில் மின்சாரம் முழுமையாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. பெருத்த காவல்துறையோடு சென்று ஊத்து மற்றும் நாலுமுக்கு பகுதியில் இருந்த ரேஷன் பொருட்களை அகற்றியிருக்கிறார்கள். குடிநீர் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் அப்பட்டமான மனித உரிமை மீறல்களும் நீதிமன்ற அவமதிப்பும் ஆகும்.
வருகின்ற மீண்டும் 12ஆம் தேதி அன்று இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வர இருக்கிறது. இதுபோன்ற நீதிமன்ற உத்தரவை சிறிதும் மதிக்காத மாவட்ட நிர்வாகத்தின் மீது உரிய சட்டபூர்வமான நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். எங்களுடைய வழக்கறிஞர்களும் அதற்காக ஆயத்தமாகி வருகிறார்கள். இதற்கு இடையில் பிபிடிசி நிர்வாகமே ஒரு நோட்டீஸை மாஞ்சோலையில் அதிகாரியுடைய அழுத்தத்தின் காரணமாக நாங்கள் இப்பொழுது உங்களுடைய வீடுகளை எல்லாம், அதாவது இப்பொழுது குடியிருக்கக்கூடிய தொழிலாளருடைய குடியிருப்பு வீடுகளை எல்லாம் காலி செய்வதற்கு நிர்பந்தம் செய்திருக்கிறோம், நிர்பந்தப்பட்டிருக்கிறோம் என்ற ஒரு நோட்டீஸ் ஒட்டியிருந்தார்கள். அதுவும் சட்டபூர்வமானதல்ல, தவறானது என்று சொன்னால் இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை பிபிடிசி முன்கூட்டியே 4 வருடங்களுக்கு முன்கூட்டியே அந்த தொழிற்சாலையை மூடியது தவறு. அவர்களுக்கு கட்டாய விருப்ப ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அது குறித்த வழக்கும் தொழிலாளர் தாவாங்கில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கும் நிலுவையிலே இருக்கிறது. எனவே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலே வழக்கு நிலுவையில் இருக்கிறது. தொழிற்சங்க சட்ட விதிகளின்படி வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய அந்த நிலையில் அந்த தொழிலாளர்கள் வாழக்கூடிய அந்த குடியிருப்புகளை அகற்றுவதற்கும் சட்டத்தில் இடமில்லை. அதே போல அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அடிப்படை தேவைகளான குடிநீர், மின்சார வசதி, போக்குவரத்து, ரேஷன் பொருட்களையும் தடை செய்வதற்கு எந்த விதமான உரிமையும் எந்த ஒரு துறைக்கும் இல்லை. எனவே தொடர்ந்து அப்பட்டமான மனித உரிமை மீறலை இந்த மாவட்ட நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஏதோ சமூக நீதியை பற்றி பேசக்கூடிய இந்த ஆட்சியில் சாதாரணமான ஏழை எளிய மக்கள் அவர்களுக்கு எந்த விதமான வாய்ப்பு வசதிகளும் கிடையாது. அவர்களுக்கு வேறு எந்த தொழிலும் தெரியாது. அவர்களை கசக்கி பிழிவது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை. மீண்டும் வரக்கூடிய 12ஆம் தேதி நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வருகின்ற பொழுது நாங்கள் வலுவாக இங்கே மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதி குறித்து எடுத்து வைப்போம். நிச்சயமாக அவர்களுக்கு அநீதி இழைக்கப்படக்கூடிய அநீதி துடை தெரியப்பட்டு அது நீக்கப்பட்டு அவர்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்று கருதுகிறேன். மேலும் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்தினுடைய சார்பாக நீதிமன்றத்துக்கும் தவறான தகவலை கொடுக்கிறார்.
அங்கே ஏறக்குறைய 270-இலிருந்து 300 குடும்பங்கள் அங்கே வந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் வெறும் 30 குடும்பங்கள் மட்டும் வாழ்வதாக நீதிமன்றத்துக்கே அவர்கள் வந்து மாவட்ட ஆட்சியருடைய அறிக்கை சொல்லுகிறது. எனவே ஒட்டுமொத்தமாக நீதிமன்றத்தையும் அவர்கள் ஏமாற்ற நினைக்கிறார்கள். அதாவது அங்கே தொடர்ச்சியாக வேலை இல்லாத காரணத்தினாலே, குடும்பங்களை காப்பாற்ற வேண்டிய நிர்பந்தம் இருக்கின்ற காரணத்தினாலே, பள்ளி குழந்தைகளுக்கு கட்டணம் செலுத்த வேண்டிய கட்டணம் அந்த கட்டாயம் இருக்கின்ற காரணத்தினாலே அவர்கள் வாரத்தில் 2 நாள் 3 நாள் வெளியூர்களுக்கு வேலைக்கு சென்றுவிட்டு மீண்டும் மாஞ்சோலைக்கே திரும்பி விடுகிறார். ஆனால் அதையெல்லாம் எதுவுமே கணக்கிலே கொள்ளாமல் அவர்கள் அங்கு இல்லை இல்லை என்று தவறான தகவல்களை தொடர்ந்து கொடுக்குறாங்க. அது மட்டுமல்ல, அவர்களுடைய இப்பொழுது வந்து SIR நடக்கப்படக்கூடிய சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்திலும் பல பேருடைய பெயரை சேர்க்காமல் அதுவும் மோசடி நடந்திருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் ஸ்ட்ராங்குலேஷன் அவர்களுடைய மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய அனைத்து தொழிலாளர்களுடைய உரிமைகளையும் வந்து கசக்கி அவருடைய ஜனநாயக உரிமைகளை வந்து நெரிப்பதை போன்ற ஒரு சூழல் வந்து உருவாகியிருக்கிறது. இதுக்கு அனைத்து தரப்பினரும் குரல் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் குரல் கொடுக்கவில்லை. எனினும் புதிய தமிழகம் கட்சி தொடர்ந்து மாஞ்சோலை தொழிலாளர்களுடைய விடுதலைக்காகவும் அவருடைய முன்னேற்றத்துக்காகவும் அவருடைய பாதுகாப்பாகவும் தொடர்ந்து குரல் கொடுப்போம். 12ஆம் தேதி நீதிமன்றத்திலும் மீண்டும் வலுவாக வந்து நாங்கள் எடுத்துரைப்போம். கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டே இருக்குதுங்க. பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதிக்குள்ளாக நாங்கள் வந்து கூட்டணி குறித்து வந்து முடிவெடுத்து விடுவோம். கூட்டணி குறித்தோ நாங்கள் எந்த தொகுதியில் போட்டியிடுவது குறித்தோ வந்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் எந்த விதமான கருத்தும் கேட்கப்படுவதில்லை. கள அளவில் வந்து நாம் போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் எப்படி பணியாற்றணும், அதே போல வந்து கூட்டணி கட்சிகளுக்கு எப்படி பணியாற்ற வேண்டும், கிராம அளவில் எப்படி ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்பது குறித்து ஆலோசனைகள் தான் மேற்கொள்ளப்படுகின்றன தவிர கூட்டணி குறித்து எந்த விதமான கருத்துக்களையும் யாரிடத்திலும் கேட்கவில்லை. என ஏற்கனவே அது வந்து குறித்து வந்து நாங்கள் வந்து ஒரு ஆலோசனை, அதாவது உயர்மட்ட குழு போட்டு அது வந்து அவர்கள் வந்து கள அளவில் வந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க எங்களுக்கு ரிப்போர்ட் வந்து 11ஆம் தேதி அன்னைக்கு 12ஆம் தேதி கொடுப்பாங்க. 12லிருந்து 14க்குள்ளே எங்களுடைய கூட்டணி குறித்து வந்து நாங்கள் வந்து தெளிவான ஒரு முடிவை எடுப்போம். தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு நல்ல அரசு அமையணும். எனவே நல்ல அரசு அமைவதற்கும் அதில் வந்து புதிய தமிழகம் பங்கு பெறுவதற்கும் உண்டான யுக்திகள் எல்லாம் அதில் வந்து இடம்பெறும்.
எந்த கட்சியுமே இன்னும் கூட்டணி எல்லாம் அது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஏற்கனவே 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பங்கு பெற்ற கூட்டணி கட்சிகள் பிரதமர் மோடி அவர்கள் கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார். ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகளை இன்னும் வந்து தங்களுடைய நிலைப்பாடு கூட்டத்தில் இருப்போம் என்று சொல்கிறார்கள். அவர்கள் சீட்டு பற்றியோ அது எதுவுமே பேசல. காங்கிரஸ் கட்சி இன்னும் வந்து ஆட்சியில பங்கு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து எந்த அரசியல் கட்சியுமே ஒரு இறுதியான உறுதியான ஒரு முடிவு எடுக்கல. எல்லாருமே வந்து வந்து இப்போ என்ன தேர்தல் அறிவிப்பதற்கு இன்னும் கால இருக்கின்ற காரணத்தினால ஏப்ரல் மார்ச்சுக்கு பிறகு ஏப்ரல் மாதம் மே மாதம் தேர்தல் நடைபெறும் என்ற காரணத்தினால எல்லோரும் வந்து வெளியே பரபரப்பு போல காட்டி கொடுக்காத உள்ளூர வந்து எல்லோருமே அமைதியாக தான் இருக்கிறார்கள். மூலதனத்துல எதை வேணாலும் எழுதலாங்க, அதுக்கு ஒரு கட்டுப்பாடு கிடையாது ஆச்சுங்களா. அதனால வந்து அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வந்தேன். நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு நல்ல அரசு அமையணும். தமிழ்நாட்டு மக்களுக்கு பல வருடங்களுக்கு பிறகு ஒரு நல்ல அரசு அமையணுங்கிறது புதிய தமிழக கட்சியினுடைய லட்சியம். அதைத்தான் நாங்கள் வந்து புதிய தமிழகத்தினுடைய 7வது மாநில மாநாட்டில் தெளிவுபடுத்திக்கிறோம். இரண்டாவது, அந்த அரசுல புதிய தமிழகம் கட்சி இருந்தா தான் இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை போல, அதே போல தென் தமிழகத்தில் வந்து தொழிற்சாலைகள் ஒரு 35,000 கோடி 40,000 கோடி என்று அறிவித்து மாநில அரசு அறிவித்து தொழிற்சாலை வருகின்றன. ஆனா உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதில்லை. அதே போல 100 நாள் வேலை திட்டங்கள் வந்து முறையாக வந்து கிராம மக்களுக்கு கிடைக்கிறதில்லை. பல கிராமங்களில் இன்னும் வந்து குடிநீர், அதாவது ஜல்ஜீவன் திட்டம் மத்திய அரசு நாடு திட்டம் வந்தாலும் கூட எல்லா கிராமங்களிலும் எல்லா மக்களுக்கும் சமமாக வந்து குடிநீர் கூட கிடைக்கல. சாக்கடை வசதிகள் கிடையாது, மயான வசதிகள் இல்லை. எனவே இது மாதிரி அடிப்படை பிரச்சனைகளே தீர்க்கப்படாத நிலைகளுக்கெல்லாம் தீர்க்கப்படணும். வலுவாக வந்து சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தா பத்தாது, ஆட்சிக்குள்ளும் இருக்கணும். ஸோ அதனால நாங்கள் வந்து அந்த ஒரு அடிப்படையில் அந்த லட்சியம் அந்த குறிக்கோளை முன்னெடுத்துட்டு இருக்கிறோம். அதனால எந்த சமூக வலைத்தள வருவதை பற்றிலாம் கவலை இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு வலுவான கூட்டணி அமைப்பதிலும் ஒரு நல்ல அரசை கொண்டு வருவதிலும் புதிய தமிழகம் கட்சி தன்னை முழுமையாக